ஏன் அசோக், உங்க அம்மா இன்னும் வரல? இல்ல மிது, இன்னைக்கு எங்க அம்மா வரமாட்டாங்க. ஏன் அசோக், பேரண்ட்ஸ் மீட்டிங்னா எல்லாரும் வரதானே செய்யணும். அப்ப டீச்சர் கேட்பாங்களே, ஏன் உங்க அம்மா வரமாட்டாங்க? எப்படின்னாலும் வந்து சைன் போடணும்ல. கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் நீ தான். ஐயோ, ஃபர்ஸ்ட் மார்க் இல்லையா? கிளாஸ்லேயே நீ தானே செகண்ட் மார்க்கு. அப்போ உங்க அம்மா வந்து சைன் போடணும்ல, ஏன் வரமாட்டாங்கங்கிற? எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வரமாட்டாங்க. ரெண்டு நாளாக கூலி வேலைக்கு கூட போகல அவங்க. உடம்பு சரியில்லாம வீட்டிலே தான் படுத்திருக்காங்க. ஐயோ, உங்க அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஈவினிங் போகையில் டீச்சர் கிட்ட பேப்பரை வாங்கிட்டு போகணும், இல்லைனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும்ல நான் எப்போவுமே நல்லா படிப்பேன்ட்டு. அசோக், கொஞ்சம் அமைதியா இருக்கு. உன் பேச்சு சவுண்ட் என் காது வர வந்து கேக்குது. கொஞ்சோண்டு அமைதியா இருக்கிறியா? நானே டென்ஷன்ல இருக்கேன். மெதுவா தானே தீபி பேசுறேன், சவுண்டா கூட பேசல. மிது கேக்குற கேள்விக்கு தானே பதில் சொன்னேன். நீ ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆகுறிய? அதானே, தப்பு பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் டென்ஷன் ஆக வேண்டியது, சும்மா எங்களை வந்து கண்ணா பின்னான்னு கத்த வேண்டியது, இதுதான் இவளுக்கு வேலை. இங்க பாரு மிது, உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாம இப்படி பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது பாத்துக்கோ. உனக்கும் எனக்கும் தான் எந்த சம்பந்தமும் கிடையாது. பிட்டு வேற அடிச்சிட்டில்ல, இனிமே நீ கூப்பிட்டாலும் நான் வந்து பேசிட கூட மாட்டேன். அப்படிதான் என்னோட கேரக்டர் தெரியுமா? சரி வச்சுக்கோ. ஏன் இப்ப யார் வேணாம்னா அப்படியே இருந்துக்கோ. இப்ப நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலையே, கொஞ்சம் என்கிட்ட பேசாம இரு சரியா? நீ முதல்ல பேசாத. அச்சிப்பா நீ பே. சரி விடுங்க, சண்டை போடாதீங்க. பேரண்ட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. இப்படி சண்டை போட்டு இருந்தா டீச்சர் நம்மளை தான் திட்டுவாங்க. ஏன் அசோக், நானா முதல்ல சண்டை போட்டேன்? நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். இவ தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுக்கிறா பாரு. சரி விடு மிது, நீ கொஞ்சம் அமைதியா இருயே. அவள்கிட்ட ஏன் வம்பு இழுக்கிற? அதானே, பிட்டு காப்பி கிட்ட எல்லாம் இனிமே நான் எந்த வம்பு இழுக்க மாட்டேன். மீனு எல்லாம் உன்னால தான் வந்துச்சு. இப்ப பாரு என்னை யாரெல்லாம் திட்டுறாங்கன்ட்டு. இவ வேற யாரு திட்டினாலும் என்னெல்லாம் இனிமே இழுப்பா. தேவையில்லாம இவ்வளவு மாட்டி கொடுத்துட்டனோ. ச்சே, நான் பேசாம இருந்திருக்கணும். எனக்கு இதெல்லாம் தேவைதான். அதானே, உனக்கு நல்ல மார்க் வந்துடுச்சு, உங்க அம்மா கிட்ட இருந்து நல்ல பாராட்டு வந்துச்சு. இனிமே என்ன கண்டுப்பியா நீ? தீபி, அம்மா வர்றாங்க. சரியா போச்சு, எங்க அம்மா வேற வர்றாங்களாம். இனிமே நான் என்ன செய்ய போறேனோ தெரியல. டீச்சர் கண்டிப்பா என்ன போட்டு கொடுத்துருவாங்க, அது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு. ஒழுங்கா படிச்சு எழுதணும் பரீட்சைய, அதுதானே நம்மளுக்கு டெஸ்ட் பரீட்சை எல்லாம் வச்சிருக்காங்க. உன் இஷ்டத்துக்கு பிட்டு காப்பி அடிச்சோம்னா அப்படிதான் பயப்படணும். நான் உன்கிட்ட பேசவே கிடையாது, அமைதியா விட்டுரு சொல்லிட்டேன். தீபி, தீபி செல்லம் சாப்பிட்டியா? என்னாச்சுமா, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நல்லா தான் இருக்கேன். ஏண்டி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குடி? தண்ணி குடிச்சா எப்படி? பூமாரி, அவ தண்ணி ஒழுங்கா குடிக்கிறாளா? அதெல்லாம் நல்லா தான் சித்தி குடிச்சா, இப்பதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். சரி, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்களா ஸ்நாக்ஸ்? ஆமா சித்தி, ஃப்ரூட்ஸ் எல்லாம் காலி. Hi teacher, how are you? ம் ஃபைன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். முன்னாடியை விட இப்பதான் நல்ல தெம்பா இருக்கேன். ஏன் என்னாச்சு திடீர்னு சிரிப்பா இருக்கு? எப்பவும் ஸ்கூலுக்கு முறைச்சிட்டே தான் வருவீங்க, தீபி பத்தின ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கும் அப்படி இப்படின்னுட்டு. வந்ததும் வராததுமா தீபிக்கு வேற நல்ல திட்டு விழும். இன்னைக்கு என்னாச்சு, ரொம்ப குஷியா வந்திருக்க மாதிரி தெரியுது. ஆமா, முன்னாடி எல்லாம் தீபி கம்மியா மார்க் எடுப்பா, அதனால எனக்கு கடுமையா டென்ஷன் ஆகும். அதுவும் இல்லாம எப்பமாச்சும் ஏதாவது சேட்டை பண்ணானா நீங்க வேற அடிக்கடி கூட்டு விட்டுருவீங்களா? எனக்கு அதனால தீபி கண்டாலே பிடிக்காது. ஸ்கூலுக்கு வரணுனாலே எனக்கு கடுப்பாகும். இப்போ தீபி நல்ல மார்க் எடுத்திருக்காள்ல, அதான் நல்லா தெம்பா வந்திருக்கேன். ஐயோ பாவமே, தீபியை பத்தி இவங்க கிட்ட சொல்லி இவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவ ஏதோ சின்ன பிள்ளை, ஒரே ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டா, அதை அப்படியே விட்டுற வேண்டியதுதான். அவங்க அம்மா இப்படி சொல்லாம இருந்தா கூட தீபி பண்ண கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் நான் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பேன். இப்போ எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணவும் கூடாதுதான். அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும், அப்பந்தான் பிள்ளைங்க கிட்ட நல்லா கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்போ நான் சொல்லிட்டோம்னா தீபி பரவாயில்ல மாட்டிட்டு அடி வாங்கி திருந்துவா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருமே, பிள்ளை மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. இப்போ இப்படி சொல்ல வேணாம், அதுக்கப்புறம் அவ ஏதாவது தப்பு பண்ணால் சொல்லிக்கிடலாம். இனிமே அவள் எந்த பிட்டும் அடிக்க மாட்டேன்ட்டு என்கிட்ட வேற சொல்லியிருக்காள்ல, அதை காப்பாத்துறாளான்னு பார்ப்போம். அடுத்த எக்ஸாமுக்கு ஏதாவது பிட்டு அடிச்சா அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிக்கிடலாம். இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல வேணாம். அவங்க அம்மாவை பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்கு. தீபி மார்க்கெல்லாம் பார்த்தீங்களா? ஆமா டீச்சர் பார்த்தனே, நல்ல மார்க் எடுத்திருக்காள பிள்ளை. ஒயாம படிச்சுக்கிட்டே இருந்தா வீட்டில், அதான் கூடியிருக்கு போல. இப்படி அழகா எல்லா எக்ஸாமுக்கும் படிக்கலாம்ல. ஆமா ஆமா, நான் கூட மார்க் பார்த்தேன், நல்ல மார்க் எடுத்திருக்கா. இப்படியே அடுத்த தடவையும் நல்ல மார்க் எடுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. பிள்ளைங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்ட்டு நல்லா பாருங்க. என்னாச்சு டீச்சர் சித்தி கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையா? இதை விட கொஞ்சம் நல்ல மார்க்கும் அடுத்த தடவை எடுக்கணும்ட்டு அவகிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ம் சொல்லுங்க சொல்லுங்க. பேப்பரை பார்க்கலாமா? ஆ பார்க்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ பேப்பரில் வேற பிட்டுன்னு போட்டு வச்சிருக்கனே. பேப்பர் வந்து எல்லாமே வீட்டில் என்னைக்கு பார்த்து வச்சுட்டு வந்துட்டேன், யாருக்குமே பேப்பரை காட்ட கிடையாது. நான் வேணா தீபி கிட்ட நாளைக்கு வேணா கொடுத்து விடட்டுமா? அச்சச்சோ, பேப்பரை பார்க்கறதுக்கு தானே ஆசை ஆசையாக ஓடி வந்தேன். இதுவரை தீபி இவ்வளோ மார்க் எடுத்ததே கிடையாது, இந்த வாட்டி தான் எடுத்திருக்கான்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதான் மொதல் ஆளாக வந்தேன் பேப்பரை பார்க்கறதுக்கு. நீங்கள் வேற பேப்பர் இல்லைன்ட்டீங்களே. சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளை நல்ல மார்க் தானே எடுத்திருக்கா. ஆ தீபி கிட்ட வேணா அடுத்த தடவை கொடுத்து விடுங்க, நான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிடுறேன். ஆ சரி தீபி அம்மா, நான் அவகிட்டே அடுத்த தடவை கொடுத்து விட்டுறேன். என்ன பேப்பர் இல்லையாவா? டீச்சர் என்ன தீபி அம்மா கிட்ட போய் சொல்றாங்க? பேப்பர் இப்பதானே மீனு அம்மா கிட்ட காட்டினாங்க, அதுக்குள்ள எப்படி இல்லாம போகுமா? டீச்சர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க மீனு? ஏன் பேப்பர் இல்லங்கறாங்க? ஒருவேளை கோவத்துல கிழிச்சு போட்டாங்களோ? அதானே, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே எங்க அம்மா வந்தாங்க, அவங்க கிட்ட நல்லா காட்டினாங்களே பேப்பரை.
உங்க அம்மா கூட நல்லா பார்த்தாங்களா? அதுக்குள்ள உன் பேப்பர் எப்படி காணா போகுமா? அதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அதானே உங்க ரெண்டு பேருக்கு எப்படி புரியும்? டீச்சர் வந்து உன்னை காப்பாத்துறாங்கன்னு நினைக்கேன். இப்போ உங்க அம்மா கிட்ட தெரிஞ்சதுன்னு வையேன், உங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏற்கனவே நல்ல மார்க் எடுத்திருக்கேன்ட்டு சந்தோஷத்துல பேசிட்டு இருக்காங்களா, அவங்க மூஞ்சி வாடக்கூடாதுன்ட்டு டீச்சர் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். உன்னை காப்பாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆமா, டீச்சரை பார்த்தாலே உனக்கு தெரியலையா? டீச்சர் வந்து இப்படி சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லை. இதே யாராச்சும் பிட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்டா டீச்சர் என்ன கோவப்படுவாங்க. உனக்கும் தெரியதானே செய்யும், இந்த கிளாஸ்ல தானே நீயும் இருக்க. ஆமால, ஆனா டீச்சர் இன்னைக்கு கோவமே படலையா, நல்லா மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த புது டீச்சர் சொன்னது டீச்சருக்கு தெரிஞ்சிட்டோ என்னமோ, அதனால உன்னை காப்பாத்துவோமே டீச்சர் உங்க அம்மா கிட்ட என்னையும் மாட்டி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நீயும் இனிமே எந்த பிட்டும் அடிக்காம ஒழுங்கான பிள்ளையா இரு. அது எனக்கு தெரியும் சரியா, நீ ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காத, காது வலிக்குது. அதானே, உனக்கு அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காத பிட்டு. டீச்சர் வேற எப்படி அவ ஸ்கூல்ல பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நடந்துக்கிடுறா, ஒழுங்கா நடந்துக்கிடுறாளா? இப்ப வீட்ல எல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுது. poomari கூட முன்னாடி ஓயாம சண்டை போட்டே இருப்பாள்ல, இப்ப அந்த அளவுக்கு சண்டைலாம் கிடையாது. பூமாரிக்கு நான் எதுனாலும் எடுத்துக்கோன்னு சொல்லிடுறா. அத மாதிரி ஸ்கூல்ல ஏதாவது மாற்றம் தெரியுதா எப்படி? பரவாயில்லதான், ஆனா ரொம்ப குட்டுன்னு சொல்ல முடியாது. அடிக்கடி சண்டை வரதான் செய்யுது. பிள்ளைங்களுக்குள்ள சண்டை வர்றதுலாம் சகஜம் தானே. அதுவும் school பிள்ளைங்க சண்டை போடாம இருந்தாதான் தப்பு. அதுங்க எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிட்டு சமாதானம் ஆகிக்கிட்டு ஃப்ரெண்டா சுத்திக்கிட்டு தான் இருக்குங்க. மீனு கூட கூட அன்னைக்கு சண்டை போட்டு உட்கார்ந்துருந்தா, அதுக்கப்புறம் நான் தானே சமாதானப்படுத்தி வச்சேன். என்ன டீச்சர் சொல்றீங்க, மீனு கூட சண்டையா? தீபி என்னாச்சு, மீனு கூட சண்டை போட்ட? மீனு தீபி உங்க கூட சண்டையா போட்டா? ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களோ? இல்ல ஆண்டி, அது முன்னாடி, இப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. எதுக்கு சண்டை போட்டீங்க? தீபி என்கிட்ட சொல்லவே இல்லையே. அது ஒண்ணும் இல்ல, சும்மா தான் சண்டை போட்டுக்கிட்டோம். எம்மா, அது எங்களுக்குள்ள சண்டை வரும், அப்புறம் சேர்ந்துக்கிடுவோம், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நீ வீட்டுக்கு கிளம்புறியா? ம், உஷாரா தான் இருக்கா. அம்மாவை சீக்கிரம் துரத்தி விடணும், அதான் இவளுக்கு. சித்தி, அது சும்மா தான் சண்டை போட்டு இருந்தாங்க. அவங்க எப்பவுமே சண்டை போட்டுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நீங்க அதெல்லாம் பெருசுபடுத்த வேணாம். இல்ல poomari, வீட்ல வந்து எல்லா விஷயத்தையும் பேசுவீங்களா, இதை சொல்லவே இல்ல. ஞாபகம் இல்ல, உடனே சமாதானம் ஆயிட்டாங்க அதான். ஓ அப்படியா, சரி ஓகே. தீபி ஒழுங்கா படி சரியா? இந்த மாதிரி படிப்பை நல்லா கைப்பற்றி வச்சுக்கிடணும். ம், இனிமே எக்ஸாம்ல ஃபுல்லா இந்த மாதிரி தான் நீ மார்க் எடுக்கணும், புரியுதா? அம்மா பேரை காப்பாத்தணும் பாத்துக்கோ. சரிம்மா. சரியண்டி, கொஞ்சம் மூஞ்சி ஏன்டி இப்படி உருன்னு வச்சிருக்க எப்ப பார்த்தாலும்? சும்மா தான் வச்சிருக்கேன் சரியா, ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்காத. சரி சரி, கோவப்படாத, எல்லாரோட சேர்ந்து நல்லா ஜாலியா இரு சரியா? அம்மா வரட்டா? முதல்ல கிளம்புறியா? இவ ஏன்டி இன்னைக்கு உருண்டு இருக்கா? நல்ல மார்க் தானே எடுத்திருக்கா, அப்புறம் என்னவா? கம்ப்ளைண்ட்னாலும் இப்படி இருக்க வேண்டியது. அது ஒண்ணு இல்ல சித்தி, அவளுக்கு ஏதாவது டயர்டா இருக்கும், நீங்க கிளம்புங்க. பாப்பர்லாம் இல்லன்னு டீச்சர் சொல்லிட்டாங்கல்ல. சரி ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க, வீட்டுக்கு வாங்க சரியா பிராக்கி? ம் சரி. சரி டீச்சர், அப்ப நான் கிளம்புறேன். ம் சரி கிளம்புங்க. என்ன தீபி, டீச்சர், நீங்க என்ன மாட்டியே விட கிடையாதா? இங்க பாரு, இனிமே இந்த தப்ப நீ செய்யக்கூடாது. உங்க அம்மா மூஞ்சி பாத்தில எவ்வளவு சிரிப்பா இருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கு நீ பண்ண தப்பு ஒரு துளி கூட தெரியாது, அதனால தான் அப்படி இருக்காங்க. இப்போ நீ பண்ணது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. உனக்கு காசு கட்டி படிக்க வைக்கிறது எதுக்கு? இப்படி பிட்டடிக்கிறதுக்கா? இல்ல. ஆமா டீச்சர், சாரி, நான் இனிமே அப்படி பண்ணவே மாட்டேன். சொல்லாத, செயல்ல காட்டு, சரியா? Thanks teacher, என்ன மாட்டி கொடுக்காததுக்கு. பரவாயில்ல பரவாயில்ல.